அவர் நார்த்துக்காரு, யூபிலேருந்து வந்திருக்காப்புல. அவர்கிட்ட ஒரு லேசாக ஒரு பேச்சை போடுவோம், என்ன பேசுறாரு, எங்கே ஒர்க் பண்ண போறாருன்னு கேட்போம். சரியா? ओ नमस्कार भाई, नमस्कार बोल, नमस्कार।
हाँ।
कहाँ जा रहे हैं आप लोग? अच्छा बताओ, हिंदी में बताओ।
हिंदी में भाई मेरे को मालूम नहीं।
हाँ, அப்போ தூத்துக்குடிக்கு போகிறாப்புல நான் ஃப்ரெண்டு தூத்துக்குடிக்கு போகிறாப்புலாம். कहाँ से? யூபி से आया?
यूपी।
ஆ, யூபிலேருந்து வந்திருக்காப்புல. யூபிலேருந்து வந்து தூத்துக்குடியில் வந்து ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ண போகிறாங்க. भैया क्या नाम है आपका? नाम
आम आमिर।
आमिर। अच्छा, आपका नाम आमिर है, ठीक है। अभी कितना दिन कब से आ रहा है? कितना दिन से आ रहा है यूपी से?
मैं तो पहली बार आ रहा हूँ।
पहले बार आ रहा है। और ट्रेन में ऐसे बस में आया था?
बस में आया हूँ, ट्रेन में।
பஸ் மே, அதாவது பஸ்ஸில் வந்தாருன்றாப்புல. மூணு நாள் ஆயிருக்கு அங்கே யூபிலேருந்து இங்கே வர்றதுக்கு. பாருங்க மக்களே, நம்ம ஊரில் வந்து இந்த ஹிந்திக்காரங்க வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்க. பார்க்க பாவமாக இருக்கார். கொஞ்சம் ஒர்க்கும் அதிகம் தான் இருக்கும். எப்படி சம்பளம் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. நம்மளாம் இங்கே ஒர்க் பண்ண ஆள் இல்லாமல் இருக்கிறனால அங்கேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. சரியா? அப்போ அப்போ கப் பहुंचेगा உதர்?
साढ़े पाँच बजे।
இப்போ என்ன கேட்டேன்னா, எத்தனை மணிக்கு நீங்கள் அங்கே போவீங்க? அஞ்சரைக்கெல்லாம் போயிடுவாங்களாம். கியா காம் கர் ரே ஆப் லோக்?
बारिश फर्नीचर का।
அதாவது என்ன ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா, பாலிஷ் பண்ண போகிறாங்களா. அதான் ஃபர்னிச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபர்னிச்சரில் பாலிஷ் போட்டு அதை ஃபர்னிச்சர் போட்டு ஒர்க் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட பஸ்ஸில் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருக்காங்க. பரவாயில்ல, நல்லா. எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும். நான் ஹிந்தி ஒர்க் பண்ணுறதுனால லாங்குவேஜ் தரனால அப்படி ஈஸியாக பழகிட்டேன். ஆ, फिर अभी आप कब जाएगा, वापस कब जाएगा? அதாவது நான் எப்போ திரும்பி வேலை விட்டு போவேன்னு கேட்குறேன். அவர் தெரியாது அப்படின்றாப்புல. நல்ல நண்பர். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஒர்க் பண்ணுறாங்களாம் இங்கே. அதான் ஃபர்னிச்சரை வந்து மொத்தமாக விலைக்கு எடுத்து அதை பாலிஷ் பண்ணி அதை பாலிஷ் போட்டு வேலை செய்கிறாங்க. இப்போ நான் தூத்துக்குடி பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். அவர் பேர் அமீர். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு நார்த்துக்காரங்க வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களோட ஏழ்மை தான் அவங்கள இப்படி கூப்பிட்டு வர்றது. அவங்க பாவம் இங்கே வந்து ஒர்க் பண்ணி இந்த காசை தான் அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. முந்தி மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ ரொம்ப கம்மியான காசுக்கு வேலை செய்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ அவங்க நல்ல சம்பளம் கிடைக்குது. பையா आप लोग का கித்தனா பேமெண்ட் மில் ரहा है?
मुझे कुछ मालूम, जाके पता लगेगा यार।
அதாவது பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டதுக்கு தெரில அப்படின்றாப்புல. மேக்ஸிமம் உங்களுக்கு பேமெண்ட்டு மொதல் நான் விட பேசும்போது சொன்னாப்புல இருபத்தெட்டாயிரம் கிடைக்குன்னு. அதனால் இப்போ அவங்களுக்குலாம் முந்தி மாதிரிலாம் காலங்கள் மாறி போச்சு. ஐநூறுரூபாய்க்கு முந்நூறுபாய்க்கு வேலை செஞ்சதெல்லாம் இப்போ கிடையாது. அவங்க குறைஞ்சது இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்களே கொஞ்சம் விழிப்பாருங்க. நம்ம வேலையெல்லாம் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு பேமெண்ட் எவ்வளோன்னா இருபத்தெட்டாயிரம் சொல்கிறாரு. ஒரு நாள் வீக்லி ஆஃப், நல்ல சம்பளம் தான். நல்லா என்ஜாய் பண்ணி வேலை பார்க்கட்டும். வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு இவரையும் வாழ வைக்கும். அவர் கையை கொடுத்துக்கலாம். பையா ஹாத் மிலாவ்.
Very good.
आ गया।
कोई डरना नहीं है, ठीक है? तमिलनाडु में रह रहे आप?
आ गया।
तमिलनाडु में रह रहे, कोई डरने की जरूरत नहीं है। हम लोग हमेशा हेल्प करते हैं, ठीक है? कोई दिक्कत नहीं होगा आपको। இப்போ நான் என்ன சொன்னேன்னா, தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு, நீ பயப்பட தேவையில்ல, நல்லபடியாக இருக்கலாம், வேலை செய்யலாம், ஒர்க் பண்ணலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு. கொஞ்சம் இப்போ தமிழ்நாடு நிலைமை மோசமாக தான் இருக்குது. அதனால் மக்களே, ஹிந்திக்காரங்க வந்தால் அவங்க திட்டாதீங்க. அது ஒரு குடும்ப வறுமை காரணமாக தான் அவங்க இங்கே வராங்க. வேலை செய்யட்டும். தப்பு செஞ்சால் அதுக்கு உண்டான கிரைம் பண்ணால் அதுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எல்லாரும் ஒன்று போல நினைக்காதீங்க. அவங்களையும் ஏழைகள்லாம் நிறையா இருக்காங்க. சரி பையா, நமஸ்கார். ஓகே, thank you बहुत धन्यवाद वीडियो देखे।